இந்த படத்தில் இன்னொரு ஒரு சூப்பரான ரோல் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே செம்ம ஸ்டைலிஷாக இருக்காங்க, ரொம்ப அழகாகவும் இருக்காங்க. திரு Aishwarya Dutta அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்குமே வணக்கம் and thank you entire press and media for coming here. And ரொம்ப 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 சந்தோஷம். ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு நான் என்ன இவ்வளோ பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறேன். இந்த ஒரு நேரம்காக நான் ரொம்ப நாள் காத்துட்டு இருந்தேன். அண்ட் ஒரு எக்ஸாக்ட்லி கொரோனாக்கு அப்புறம் I feel எனக்கு ஒரே இடம்னா நான் நிறைய வாட்டி போவேன், அது வந்து கடவுளோட கோயில். போயிட்டு போயிட்டு அது மட்டும் கேட்பேன். எனக்கு எப்படி திருப்பி இந்த பெரிய ஸ்க்ரீனில் எப்போ பார்க்க முடியும் எனக்கு தெரியாது, ஆனால் உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்களாம் டிசைட் பண்ணுங்க. So suddenly I got one message in Instagram. <laughs> I got one message in Instagram saying, நீங்கள் ஒரு படம்காக உங்கள்கிட்ட பேசணும், ஒரு ஆடிஷனுக்காக உங்களால் வர முடியுமா? நான் செகண்ட் தாட்டும் யோசிக்கவில்லையே. ஐ செட் எஸ், நான் வரேன், நான் வரேன், நான் கண்டிப்பாக கேட்பேன். பார்த்தா நெல்சன் சார், அப்புறம் Monster. I am a very big fan of the movie Monster. ஏன்னா அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த மாலை நேரம். யா, ஸோ அந்த பாட்டு காரில் போகும்போதே அந்த எஃப்எம் ரேடியோவில் நிறைய வாட்டி போடுவாங்க. ஸோ அதை கேட்டுட்டு கேட்டுட்டு ஸோ அண்ட் அதுக்கப்புறம் சார் சொல்கிறாங்க ட்ரீம் வாரியர் பிக்சர். ஆடா அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி, எங்க எனக்கு லாட்ரி கிடச்சிருக்கு, யாரு சொன்னா என்னால் எதுவும் பண்ண முடியாது, எனக்கு ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர் கிடைச்சிருக்கு, எனக்கு நெல்சன் சார் கிடைச்சிருக்கு. அப்போ பார்த்தா aishwaryarajesh அது கூட அனுப்பிச்சிருக்கேன், போங்க போங்க, எனக்கு எல்லாம் கிடைச்சிருக்கு. அப்போது then comes to the main part is that sir வந்து எனக்கு அந்த நேரேஷன் பண்ணுறாங்க. போக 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 அந்த பயம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னால் இந்த பண்ண முடியுமா, பண்ண முடியுமா? சரி ஐஷு ஓகே சொல்லு, ஓகே சொல்லு, ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர் எல்லாம் இருக்கு, ஓகே சொல்லு. ஸோ ஓகே தான் சொல்லியிருக்கேன். ஓகே, அப்போ செட்டில் வரும்போது சார் என்னை ரொம்ப ரொம்ப கம்ஃபர்ட் பண்ணியிருக்காங்க ஒரு ஒரு சீனுக்காக. And thank you Dream Warriors Picture for giving us the opportunity, because Big பாஸ்லேருந்து வரதுக்கு அப்புறம் நம்மளுக்கு I feel நம்மளுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்குது ஒரு பெரிய பேனரில் படம் பண்ணுறதுக்கு, ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக I am really thankful to you, Nelson sir. I'm such a big fan of you always, and I know this going to be a super hit, okay? And ஒரு கேரக்டர் நான் இந்த படம்ல ப்ளே பண்ணியிருக்கேன். அந்த கேரக்டரோட எவ்வளவோ தைரியம், அந்த தைரியம் எனக்கு நெல்சன் சார் தான் கொடுத்துட்டாங்க. So I'm so happy to the part of the film. Thanks to all the assistant directors, இங்கே எல்லாரும் இருக்காங்க, அவங்களுக்கு thank you so much. Aishu, so Aishu பற்றி சொல்லணும்னா, me as an actor, like we as an actor, when we see such a big superstars, அவங்களோட படங்கள் எல்லாம் பார்க்கும்போது, wow, what a wow factor. Like Kana இருந்தாலும், Dharmadurai, such a beautiful movies பார்க்கும்போது நம்ம என்ன நினைப்போம்னா, சரி அவ்வளவு தூரம் போக முடியாது, ஆனால் கொஞ்சம் போக முடியும், கொஞ்சம் ஆஸ் an actor. But அவ பக்கத்தில் இருக்கும்போது I felt such a humble person in and out, and that's why she's a superstar standing here. Thank you, Aishu. Wishing you another super hit success to you. And Jitin sir, all the very best. Anumol, all the very best. Thank you, Justin sir, for giving us this super, super, super songs. And what else to say? Thank you to the entire team. Thank you, Gokul sir, for look. Yeah, you're making me look really pretty. <laughs> Thank you, Nava, for giving us an amazing costume. Thank you to the entire team. Kandipa ningala poi 12க்கு you go and watch Farhana. Okay, thank you.
Thank you Aishu. நீங்கள் வந்து ஒரு பயங்கரமான எனர்ஜி பாம் அப்படின்றத வந்து மறுபடியும் இங்கே ப்ரூவ் பண்ணிட்டீங்க. Thank you so much. அடுத்ததாக வந்து இங்கே வரப்போகிறவரை பற்றி சொல்லணும்னா ஒரு வெர்சடைல்